நீ கரூருக்கு இவ்வளவு பேர் ஓடி வராங்க, பிஜேபி வருது உண்மை கண்டறியும் குழு, காங்கிரஸ் வருது உண்மை கண்டறியும் குழு, அது 2 லட்சம் கொடுக்குது, 2 லட்சம் கொடுக்குது. தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டிலே நீங்கள் 15 பேர் சாகும் போது இந்த உண்மை கண்டறியும் குழு எங்கே போய் தூங்கி கிடந்தது? எங்கே சுட சொன்னவன் யார்? எங்கிருந்து உத்தரவு வந்தது? மனு கொடுக்கத்தானே வந்தான் மக்கள். கலவரம் வரும் என்று எப்படி கணித்தீர்கள்? அப்படியே ஆனாலும் தண்ணீரை பீச்சி அடிக்க வேண்டும், தடியடி நடத்த வேண்டும், கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைக்க வேண்டும். எப்படி துப்பாக்கி சூட நடத்தினீர்கள்? கலவரம் வரும் என்று கணித்து எப்படி முன்கூட்டியே தொலை தூரத்தில் இருந்து சுடக்கூடிய அந்த திறமை பெற்ற அந்த ஸ்னைப்பர்ங்கிற துப்பாக்கியோடு எப்படி வந்து கூடினீர்கள்? அதில் மேலே வண்டி மேலே ஏறி உட்கார்ந்து எப்படி அமர்ந்து காத்திருந்தார் அந்த காவலர்? அப்படி சுட்டாலும் காலுக்கு கீழே தானே சுட வேண்டும், எப்படி கழுத்திலே குறிபார்த்து சுட்டீர்கள்? இத்தனை கேள்வி ஒருவர் கூட எழுப்பவில்லையே, ஏன்? இந்த உண்மை கண்டறியும் குழு பாரதிய ஜனதாவில் இருந்து காங்கிரஸ் இருந்து அன்னைக்கு வராமல் உறங்கி போனது ஏன்? தூங்கி போனது ஏன்? ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் தமிழர்கள் என்று திருட்டு பட்டம் கட்டி எங்களை சுட்டு போட்டார்கள். ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனிதனுக்கு இல்லையா என்ற கேள்வி இந்திய நிலத்தில் எவனும் எழுப்பல.